இன்றைக்கி வெங்காய உதிரி பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ அளவு பல்லாரி வெங்காயத்தை தோல் உரித்து நல்லா நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவைக்கு கொஞ்சமாக உப்பு, சோம்பு கொஞ்சமாக கையில் கசக்கி போட்டுக்கலாம். இது வந்து உதிரி பக்கோடா மாதிரி செய்கிறனால கடல மாவு ஒரு அளவாக ஒரு மூணு நாலு கரண்டி சேர்த்தா போதும். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், அவ்வளவுதான். நல்லா கையிலேன்னு வெங்காயத்தோட ஈரத்துலேயே நல்லா எல்லா பக்கமும் மாவு வெங்காயத்தில் படுற மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உதிரி உதிரியாக வர்ற மாதிரி பிணைஞ்சாதான் போடும்போது ஒட்டாமல் இருக்கும். இல்லாட்டி வெங்காய பஜ்ஜி மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் அடுப்பில் வடை சட்டி வச்சு சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பாமா ஆயிலில் தான் செய்கிறேன். ரேஷன் கடையில் கொடுத்த பாமா ஆயிலில். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சிருச்சான்னு ஒரு சின்ன துண்டு வந்து போட்டு பார்த்தா எண்ணெய் காஞ்சிருச்சா காயலையாங்கிறது தெரிஞ்சிரும். நல்லா எண்ணெய் காய விட்டியும் வெங்காயத்தை நல்லா உதிரி உதிரியாக எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக வச்சுக்கோங்க. அப்போதே கொஞ்சம் மொறு மொறுப்பாக வரும். எவ்வளோ போட முடியுதோ அவ்வளோ போட்டு எடுத்துக்கிறேன். எண்ணெயில் போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே எண்ணெயிலே நல்லா ஃபுல்லாக தீயை கூட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் நுரையெல்லாம் அடங்க விட்டியும் லேசாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கல் வடை சட்டி, இரும்பு வடை சட்டி எடுத்துக்கிட்டால் அதில் வந்து ஒட்டாமல் இருக்கும்.
அவ்வளோதான், நுரையெல்லாம் அடங்கிருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பெரிய கண்ணு கரண்டி எடுத்து நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். நான் அங்கே இருக்கிற சத்தத்தை கட் பண்ணனால உங்களுக்கு அந்த போடும்போது கிறிஸ்பியான சவுண்டு கேட்கல. அங்கே செய்யும் போது நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.